ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் எப்படி பொங்க வைக்கிறவங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்பவும் போல தான் இந்த வருஷம் நான் வந்துட்டு ஃபேமிலியோடு நான் வந்துட்டு செலிப்ரேட் பண்ண போகிறேன். வாங்க வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 7 மணி ஆயிடுச்சு. ஏன்னா பூவா வந்துட்டு அழுதுகிட்டே இருந்தான். எந்திரிச்சு கோலம் போடலாம் சீக்கிரமாக அப்படின்னு நினச்சா போட முடியலை. அவங்க கூடவே நான் படுத்துட்டு தான் இருந்தேன். அதனால் நான் லேட்டாக தான் எந்திரிச்சு கோலம் போட்டு முடித்தேன். மணி பார்த்திங்கன்னா இப்போ மணி 7 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. நானுமே ஒரு சிம்பிளாக ஒரு பொங்க பானை தான் போட்டிருந்தேன். அம்மா வந்துட்டு ரொம்ப பெருசாக போட்டிருக்க வேண்டாம், பூவா அழுதுட்டு இருந்தான். காலையில் தூங்கி எந்திரிச்சா பூவா வந்துட்டு இப்போல்லாம் அழுகுறான், கூடவே நான் இருக்கணும். அம்மா தூக்குனாலும் அழுகுவான், நான் தூக்குனா மட்டும் அழுக மாட்டான். அதனால் சிம்பிளாக ஒரு பொங்க பானை, கரும்பு இது மட்டும் தான் போட்டேன். ரங்கோலி பக்கத்தில் போடலான்ட்டு தான் இருந்தேன். சூரியன் வேறு வந்துருச்சு. எங்கள் அம்மாவுக்கு சூரியன் வந்து கோலம் போட்டால் பிடிக்காது, வந்துட்டு போதும் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு போதும்னு நினச்சிட்டு நானுமே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் டீ எல்லாம் குடிச்சிட்டு நைட்டு சுண்டல் ஊற வச்சோம். இன்றைக்கி இந்த குருமா தான் பண்ண போகிறோம். ஏன்னா இட்லிக்கு இந்த குருமா தான். சுண்டலும் ஊறிடுச்சு. நான் குக்கரில் வேக போட்டுக்கிறேன். அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் தேங்காவுமே நான் அரைச்சிக்கிட்டேன். தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும், தேங்காய் போடாமையும் இருக்கலாம். ஆனால் எனக்கு தேங்காய் போடுறது ரொம்ப பிடிக்கும். எந்த குழம்புக்குமே நான் தேங்காய் போட்டால் எனக்கு பிடிக்கும். அப்புறம் மீல் மேக்கர் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் தக்காளி சட்னி தான். இது ரெண்டு தான் செய்ய போகிறோம் நம்ம. ஒரு டைம் மட்டும் இட்லி எடுத்துருக்கிறேன். இட்லி வெந்துட்டு தான் இருக்குது. ஒரு 2 டைம் எடுத்தால் போதும் நமக்கு.
போன
பூவா வந்துட்டு ரோட்டுக்கு தான் விளையாட வர்றான். அதனால் அப்பா வந்துட்டு கூடவே இருந்து பார்த்துட்ருக்காங்க. அதான் அப்பா விளையாட்டாக அடிச்சிட்ருக்காங்க. நானுமே வந்து பார்த்துட்டு தான் இருந்தேன்.
போ போ, கையால சொல்ல போ. நான் போறேன் அப்படியே.
ஹேப்பி பொங்கல்.
இனிய
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
காலை டைமில் நாங்கள் பொங்க வைக்கல, ஈவினிங் டைம் தான் வைக்கிறோம். ஏன்னா தம்பி வந்து வராங்க வீட்டுக்கு, அதனால தான். தம்பி வந்து வந்தது வந்துட்டு ஒரு மதியத்துக்கு மேலே தான் வந்தாங்க. தம்பி வந்ததுக்கு அப்புறம் அம்மா பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. அதனால தான் தம்பியுமே வந்துட்டாங்க. தம்பி தான் இப்போ பாய் சொல்லிட்டு போனது. நான் தான் ஹாய் சொல்ல சொன்னேன். இது எங்கள் அண்ணன் பையன் ரொம்ப வெக்கப்படுவான். அவனை வீடு இதுக்காகனே நான் வளைச்சு வளைச்சு வீடியோ எடுப்பேன்.
போ பாரு.
ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடுவான்.
பாய்.
இது வந்து எங்கள் மாமா பையனும் தம்பியும் தான். ரெண்டு பேருமே ஹாய் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சாச்சு. நான் வைக்கலை, அம்மா தான் பொங்கல் வச்சிட்ருக்காங்க. நான் வந்து வேடிக்கை தான் பார்த்துட்ருந்தேன்.
பொங்குமுன்னு பார்த்தா கொதிக்குது. அதான் பொங்குறத நாங்கள் வேடிக்கை பார்க்கலான்னு பார்த்தா கொதிச்சிட்ருக்கு.
பர்ணசுனா ஜிம்லையா?
விறுவிறுன்னு இருக்கு.
பருப்புல பொங்கு.
அதை எடுங்க.
பொங்குது பொங்குது பொங்குது.
பொங்குது பொங்குது.
வடக்காக்க அம்மா
வடக்க பொங்கல்.
பொங்குறது வந்து எந்த திசையில் பொங்கி வழியுதுங்கிறத நம்ம பார்ப்பாங்களாம். எங்களுக்கு வந்து வடக்கு சைடு தான் பொங்கி வழிஞ்சிச்சு. அதனால நல்லது தானா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு நாய் ஹெல்ப் பண்ண போகுது.
நாங்கள் பொங்கல் வச்சுட்ருக்கும்போது இந்த சைடு ஆட்டோ வந்துச்சுங்க. ஆட்டோ வந்து பாருங்கள் பள்ளத்தில் இறங்கிருச்சு. ஆட்டோ டிரைவர் வந்து கத்திட்டு இருந்தார். அதான் நாங்கள் ஓடி போய் பார்த்தோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பள்ளமாக போய் கீழே இறங்கியிருக்கு வீல். கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்றியாச்சு. எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணியாச்சு. ஆட்டோ டிரைவர் வந்து கத்திட்டு இருந்தார், வாங்க வாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லோரும் ஓடி போய் பார்த்தோம். பக்கத்தில் வந்துட்டு வயல் தாங்க. நல்ல வேளை அவர் வயலில் கொண்டு போய் விடலை, ரோட்டு ஓரமாகவே அந்த வீல் இருந்துச்சு. இந்த ஆட்டோ வந்து இந்த சைடு வளைச்சி அப்படியே வந்திருக்கு. ஆனால் வந்துட்டு வளைக்கும் போது தான் வந்துட்டு வீடு இறங்கிருச்சு. மழை வேறு பெஞ்சிருந்துச்சா, ரொம்ப வந்து சத சதன்னு இருந்துச்சு. நாங்களுமே வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நாங்களுமே வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா மட்டும் பொங்கல் வச்சுக்கிட்டு
பொங்கல் வச்சாச்சு. அப்புறம் அங்கே சாமிக்கிட்டேயும் கொண்டு வந்து வச்சாச்சு. அம்மா அதில் வந்து பூ சுற்றி விட சொன்னாங்க. ஆனால் வந்து பூ வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால சுற்ற முடியலை. பூ வந்து கட்டாயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வந்துட்டு வாழை நார் இருக்குல்ல, வாழை நார் எடுத்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் வந்து சுற்றி விட்டேன். இப்போ பாருங்கள் நல்லா பொழுது போயிடுச்சு. நம்ம எப்போயுமே வந்துட்டு காலைல டயத்தில் தான் பொங்கல் விடுவோம். தம்பி இல்லாததுனால தம்பி வந்து பொங்கல் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்துட்டு இப்போ ஈவினிங் டைம் பொங்கல் வைக்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு 2 நாளாக நான் வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். செம்ம வேலை வீட்டில், அவ்வளோ வேலை பார்த்துட்டு என்னால் இதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியலை. வேலையை தான் பார்க்க தோணுது. அதுக்கப்புறம் பூவாவையுமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் வீடியோ போட முடியலை. இன்றைக்கி மட்டும்தான். இன்றைக்குமே நமக்கு வேலை தான் காலையிலேருந்து. இந்த வீடியோ நம்ம எடுத்து அப்லோட் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ கூட நம்ம இந்த வீடியோ எடுத்துகிட்டு, அதுவுமே வந்துட்டு எங்கள் அண்ணன் பையன் தான் ஃபோன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. பூவாவோட சவுண்டு பாருங்கள். நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன். பக்கத்தில் உட்காந்துட்டு ரொம்ப சவுண்டு விட்டுட்ருக்கான் பூவா.
Pongal celebration வந்துட்டு ஒடிசாவில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் வந்துட்டு ஒடிசாவில் வந்துட்டு பொங்கல் அன்றைக்கெல்லாம் நான் இருந்ததில்லை. நம்ம தமிழ்நாட்டில் தான் நான் இருந்திருக்கேன். அதனால் எப்படின்னு தெரியல எனக்கு. அங்கேயுமே வந்துட்டு ஏதோ வந்து இந்த விளையாட்டெல்லாம் வைப்பாங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. என்னை கூட வந்துட்டு சொல்லியிருந்தாங்க அண்ணியெல்லாம், பொங்கலை முடிச்சுட்டு நீ வந்து தமிழ்நாடு போ அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. டிக்கெட் போட்டாங்க, அதனால தான் நம்மளும் கிளம்பி வந்துட்டோம். அங்கே வந்துட்டு நேற்று வந்து அவங்களுக்கு பொங்கல் நினைக்கிறேன். சங்கராந்தின்னு ஒரு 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 மாதத்தில் வரும்ல சங்கராந்தி, அது வந்து நேற்று வந்திருக்கு. அன்னைக்கு தான் அங்கே வந்து பொங்கலாக கொண்டாடுவாங்க. நம்ம ஊரில் வந்துட்டு சங்கராந்தி வந்துட்டு மாட்டு பொங்கல் நினைக்கிறேன் சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒடிசாவில் பொங்கல் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நான் வந்துட்டு ஒடிசாவில் தான் இருக்கணும். அங்கே பொங்கல் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சிறப்பாக அந்த அந்த ஒடிசாவில் இருக்காது, எனக்கு நல்லாவே தெரியும். எப்படி இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பொங்கல் மாதிரி வராது. நம்ம சொந்த பந்தம் அதோடு இருந்து சேர்ந்து நம்ம கொண்டாடுறதே அது ஒரு தனி ஒரு சந்தோஷம்தான். எனக்குமே இந்த வருஷம் நியூ இயராக இருந்தாலும் சரி, பொங்கலுமே சரி, என் ஃபேமிலியோடு இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி எங்கள் அம்மா அப்பா கூட லைஃப் லாங் வர இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண்டிகை கொண்டாடுறது வந்துட்டு இருக்காதுன்னு எனக்கு தெரியும். எப்போயுமே நம்ம வந்துட்டு இங்கே வந்துக்க முடியாது. ஒடிசா தான் நமக்கு நிரந்தரம். பூவா வந்துட்டு படிக்கிற வயசு அந்த மாதிரி வந்துருச்சுன்னா நமக்கு ஒடிசாவில் தான் நம்ம இருந்தாகணும். பூவா சின்ன பிள்ளைங்கிறதுனால நம்ம வந்துட்டு ஈஸியாக இங்கே அடிக்கடி வந்துட்டு போயிட்டுருக்கோம். அவனுமே வந்துட்டு படிக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக எங்கும் போகவே முடியாது. லீவு டைமில் வேணால் நம்ம வரலாம். நாங்களுமே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அம்மா எல்லாருக்கும் விபூதி வச்சு விட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே எங்கள் அண்ணன் பசங்க தான். அவங்க வீட்டிலலாம் காலையில் பொங்கல் வச்சாச்சு, எங்கள் வீட்டில் தான் ஈவினிங் டைம் வச்சிட்டு இருக்கிறாங்க.
யாரும் வச்சிருக்கா நெட்டுலயே?
அவ்வளோதானே. ஒரு வழியாக நம்ம வந்துட்டு வெளியில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து வீட்டு சாமி தான் கும்பிடணும். பூவா சாமி கும்பிட சொன்னால் கும்பிடலை. அவனுக்கு வந்துட்டு குச்சி மிட்டாய் கொடுத்துட்டாங்க. குச்சி மிட்டாய் வந்துட்டு எத்தனை மணிக்கு சாப்பிட்டான் தெரியுமா? 5 மணிலேருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அவன். அது கீழவே போட மாட்டேங்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி சப்பி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். வாங்கின ஒரே அழுகை. இது யார் கொடுத்தாங்கன்னே தெரியல. சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால தான் அவன் சாமி கும்பிட மாட்டேங்கிறான்.
அவ்வளோதான், சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்துட்டு நம்ம பொங்கல் பானையை வந்துட்டு நம்ம வீட்டு சாமி இருக்குல்ல, அங்கே கொண்டு போய் வைக்க சொன்னாங்க. அங்கே கொண்டு போய் வச்சுட்டேன். அங்குமே நான் வந்துட்டு விளக்கெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். மேலே 2 விளக்கு போடணும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அப்பா வந்து சாமி கும்பிடுவாங்க. அவங்க தான் வந்துட்டு தேங்காயெலாம் உடச்சி சாமி கும்பிடுவாங்க. தம்பியுமே சாமி கும்பிட்ற டைம் வந்துடுச்சு. தம்பியுமே சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு உனக்கு தண்டி தெரியுது.
கத்தி இருக்குமா?
உனக்கு வழி விடுங்க, வழி விடுங்க.
கத்தி எங்க?
கத்தி இந்த இருக்கே, இந்த இருக்கு பின்னாடி காலுக்கிட்ட. அப்பதான் தாம்பரம்.
நீ போடுறியா?
நான்
இந்தியா இந்தியா அநியாயத்துக்கு நேரம்.
சைலண்ட் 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 எல்லாம் சைலண்டா இருங்க. சாமி சாமி கும்பிடுங்க. சைலண்ட்.
நேரம் வரணும் ரவுண்டா.
சைலண்டா இருங்க. சைலண்டா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
எங்க அண்ணன் பையன் வெக்கப்படுத்த பாருங்க.
இதெல்லாம் போட்டுட்றாதீங்க.
ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண.
இந்த கிளாஸ் உடஞ்சு போயிட்டு.
ஓம் சிவாய நம, ஓம் விநாயகர் நம, ஓம் விநாயகர் நம, ஓம் சிவாய நம, ஓம் பராதி நம. எல்லா சின்ன பிள்ளைகளுக்கும் கல்வி செல்வங்கள் அமையட்டும். இனி இந்த வருடம் நல்ல சிறப்பாக அமைய வாழ்த்துகிறேன். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அடுத்து வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் மன்மத சுவாமின்னு நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே வீடியோவில், பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த சாமி தான் நம்ம அடுத்து இங்கே வந்துட்டு பொங்கல் வைக்க போகிறோம். நானும் தம்பி அப்புறம் பசங்க எல்லாருமே வந்தாங்க சாமி கும்பிட. எப்போவுமே அம்மா வந்துட்டு இங்கே நம்ம வீட்டு சாமி கும்பிடும்போது இங்கேயுமே விளக்கு அம்மா போடுவாங்க. நானுமே வந்து 2 டைம் விளக்கு போட்டிருக்கேன். இதான் எங்கள் ஊர் மன்மத சுவாமி. மன்மத சுவாமி உள்ளே இருக்கிறது வந்து சிவன் தான் இருக்கார், சிவலிங்கம் தான். இது வந்துட்டு மாசி மாதம் வர அன்னைக்கு வந்துட்டு திருவிழா நடக்கும். காம தகனம்னு ஒரு பண்டிகை வைப்பாங்க. அது அன்னைக்கு தான் வந்துட்டு திருவிழா நடக்கும். இங்கேயுமே நம்ம வந்துட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இதான் நம்ம சொந்தக்காரங்க வீடெல்லாம் இங்கே தான் இருக்குது. நம்மளும் ஃபஸ்ட்டு இங்கே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் ரோட்டு முன்னாடி போயிட்டோம். ஆனால் எனக்கு இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்துட்டு ஒரு 22 வீடு தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க வீடு தான். ஏதாவது விசேஷம், ஏதாவது திருவிழா, கோயில் அப்படி இப்படின்னு வந்தால் நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு சாமிக்கு வச்ச பொங்கல் வந்துட்டு எல்லாருக்குமே ஊட்டி விட்டுட்டு இருந்தேன்.
எல்லாமே என்னோடய பிள்ளைங்க தான். உண்மையில் இவங்களுக்கு வந்துட்டு லீவு டைம் வருமில்ல, அந்த கோடை விடுமுறை, அதில் வந்துட்டு எனக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வீட்டில் இருக்கும்போது நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து டான்ஸ் ஆடுவோம், விளாடுவோம். எப்போவுமே நான் பசங்க கூட தான் இருப்பேன். இப்போவுமே சரி, எனக்கு பசங்க கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஒடிசா போயிட்டேன்னா ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறது நான் இவங்கள ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் இவங்க கூட நான் பேசிட்டு ஆடிட்டு பாடிட்டு இப்படி இருக்கும்போது எனக்கு ஒடிசாவில் தனிமையாக இருக்கும்போது எனக்கு ஃபீல் பண்ணுவேன். இவங்கள நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணுவேன். சரி ஓகே, நாங்களும் நல்லபடியாக பொங்கலை கொண்டாடிட்டோம். இந்த வருஷம் உண்மையில எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா, எங்கள் தம்பி, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டுங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க தான் என்னோடய ஃப்ரெண்டுங்க, எல்லோரும் கூடயுமே நான் ரொம்ப சந்தோஷமாக நான் வந்துட்டு இந்த வருஷம் நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, நீங்களும் சந்தோஷமாக வந்துட்டு பொங்கல் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.